வாங்க, நான் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சிக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் தேவை.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் கூடிய annamalai தன்னுடைய பதவியை வேண்டாம் திறந்துட்டாப்ல. அந்த பதவியை அடையிறதுக்கு பல்வேறு போட்டிகள் இருக்குன்னு பார்த்தா போட்டியே இல்லைங்க. அந்த பதவியில் தமிழகத்தின் பாஜகவினுடைய புதிய தலைவராக nainarnagendran அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த விருப்ப மனு அப்படின்னு கொடுத்தது பார்த்தீங்கன்னா nainarnagendran அவர்கள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா அப்படி எல்லாருமே கூடவே இருந்து அந்த விருப்ப மனுவை கொடுக்க வச்சு தலைவராக்கி விட்டுருக்காங்க. புதிய தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்படுது. ஊடகங்கள் முழுமைக்கும் எழுத ஆரம்பிக்குது, பேச ஆரம்பிக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழக பாஜகனுடைய தலைவர் annamalai அவருடைய அரசியல் நிலைப்பாடு வர்ற காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது? ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து அதிமுக கூட்டணி இருந்தால், கூட்டணின்ற சூழ்நிலை வந்தால் நான் தலைவராக தொடர மாட்டேன், நான் அந்த விஷயத்தை விரும்பலை அப்படின்னு சொன்னார். அவரை தூக்கிட்டு உடனே கூட்டணியை உறுதிப்படுத்திட்டாங்க. வர்ற தேர்தலுக்கு எப்படியாவது பாஜக தன்னுடைய பலத்தை நிரூபிச்சாகணும், எப்படியும் அதிமுக வெற்றி பெற்றாகணும், தொடர்ந்து திமுக வெற்றி பெற வைக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது நாம் தமிழர் கட்சி வசம் அணுகி பார்த்தாங்க. ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் ஒரு மேடையில் சொல்லியிருக்காங்க,
இதய அறுவை சிகிச்சைக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
ஒரு சீக்கியரை அனுப்பி அந்த மாதிரிக்கே வந்து seeman எனக்கு ரொம்ப இஷ்டம், அவரை வந்து பிஜேபியில் சேர்ந்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க அப்படின்னு அண்ணன் seeman அவர்களோட மேடையில் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகா அண்மையில் கூட செய்தி ஊடகங்கள் எழுதுச்சு, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சாரு, அமித்ஷாவை சந்திச்சாரு, இப்படின்னு ஒவ்வொரு முறையும் பிஜேபியோட B team B team B டீம்னு seeman அவர்களை பிஜேபிக்காகத்தான் நகர்த்தி பார்த்தாங்க. அது என்னவோ அண்ணன் seeman அவர்கள் தன் கொண்ட கொள்கையிலிருந்து மாறவே இல்லை, நான் தனித்து தான் போட்டி, யார் கூட கூட்டணி இல்லைங்கிறத அறிவிச்சார். அப்படி அறிவிச்சு அவர் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு. இந்த பக்கம் அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு முடியாதுன்னு சொல்லி annamalai சொல்றாப்புல. அப்படின்னா நம்மளுடைய கட்சியினி அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி நோக்கி போகணுங்க, annamalai இங்கே வேண்டாம்ங்கிற முடிவை கட்சியின் உள்கட்சி கூடி முடிவெடுத்து தலைவரையே மாத்திடுறாரு. அண்மையில் அண்ணன் seeman அவர்கள் கூட annamalai குறித்து பாராட்டு விஷயம் பேசியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, annamalai என் தம்பி, annamalai இந்த கட்சியில பொறுப்பேற்றிருக்கிறதுனால அவர் செல்ற இடங்கள்லாம் கூட்டங்கள் அதிகரிக்குது, அவர் இந்த கட்சியை வளர்த்துருக்கிறாரு, இந்த கட்சி வேறு பிடிச்சு நிற்கிறதுனால காரணம் தம்பி annamalai தான் அப்படின்றத ஓப்பரா மேடையில் பேசியிருக்காரு. இப்போ அண்ணன் seeman அவர்களுக்கும் annamalai அவர்களுக்குமான நெருக்கம் அதிகரிக்குது, என் தம்பி அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். அதே காலகட்டத்தில் annamalaiயை கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. annamalai வேறொரு கொள்கையை ஏற்றுக்கிட்டு வேறொரு பாதையை பயணித்து அவர் வந்து மாநில தலைவராக இருந்தாலும் அந்த கட்சியில தான் அதிமுக கூட்டணி இல்லை, திமுகவுக்கு எதிரானவன் சொல்றாரு. அதே போல இந்த பக்கம் தான் திமுக அதிமுக எதிரானவன் சொல்றாரு, தான் திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸுக்கு எதிரானவன் அண்ணன் seeman அவர்கள் சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல பாங்க, annamalai தான் சார்ந்திருக்கிற பிஜேபி கட்சியை தவிர திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறார். அப்படின்ற பொழுது இந்த ஒரு சின்ன முரண்பாடு தான் இருக்குது. வர்ற தேர்தலில் annamalai பிஜேபியிலிருந்து வெளியேறினால் நாம் தமிழர் கட்சியில கூட பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னப்பா புதுசாக ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்பு பிஜேபியிலிருந்து வெளியே வந்தவங்க தான் வீரப்பனாருடைய மகள். இதுக்கான ஆதாரங்கள் இணையதளங்கள் இருக்குது, தேடி தெரிஞ்சுக்கங்க. பிஜேபியிலிருந்து வெளியே வந்தவங்க நாம் தமிழர் கட்சியில் வந்து பொறுப்பாளர்களாக முடியும், வேட்பாளர்களாக முடியுங்கிறத ஏற்கனவே நிறுவனம் நிரூபணப்பட்டிருக்கு. கட்சியின் மாநில பொறுப்பில் இருக்கிறவர், ஏற்கனவே அந்தஸ்து கொண்டவர், கடின உழைப்பு, தான் எடுத்துக்கிட்ட கொள்கைக்காக கடின உழைப்பு, எந்த முயற்சியும் கைவிடாமல் கடின உழைப்பு பண்ணக்கூடிய, அதுவும் சொல்லப்போனால் யங்ஸ்டர். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல யங்ஸ்டர்ஸ் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி சீமானவர்கள் பேச்சுக்கு ஈர்க்கப்பட்டு ஆதரவு பண்ணி வர்றாங்களோ அதே போலவே அண்ணாமலையினுடைய முடிவுகளுக்கும் அண்ணாமலையுடைய செயல்பாடுகளுக்குமாக பல இளைஞர்கள் அந்த கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிடலாலும் இதான் உண்மை. இதைத்தான் அண்ணன் சீமானவர்கள் ஏற்கனவே உண்மையை ஒத்துக்கிட்டதுனால அவர் மேடையில் பேசியிருக்காப்புல. அப்படின்னா தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒத்துக்கிட்டாரு, தலைமை ஒருங்கிணைப்பாளர் கடுமையான போராளின்னு சொல்றாரு. ஒரு கட்டத்திற்கு பிறகு annamalai பிஜேபி மீது வெறுப்பு கொண்டால், அது பிஜேபியிலிருந்து விலகுங்கிற முடிவெடுத்தால், உள்கட்சி அரசியல் மீது அவர் அசிங்கப்படுத்தப்பட்டால், அவர் வந்து சேரும் இடமாக எந்த கட்சி இருக்கும்? தனக்குன்னு ஒரு அரசியல் இருப்பை தக்க வச்சுக்கணும்ல. ஒன்று அவருக்கு ஆளுநர் பதவி, அப்படி இல்லை வேற ஏதாவது உயர் பதவி கொடுத்து வேற கிட்ட அனுப்பிவிடணும், ராஜ்யசபா எம்பியை கொடுத்து வேற கிட்ட தள்ளி விடணும். இல்லைன்னா உள்கட்சிக்குள்ளே அவரை வச்சுக்கிட்டு அவரை அசிங்கப்படுத்துவாங்க. திமுக அவரை அசிங்கப்படுத்தும், அதிமுக கூட்டணியோட சேர்ந்துட்டார், அதிமுக சேர மாட்டேன்னு சொன்னார், நான் இருக்க வரை அதிமுக கூட்டணின்னு சொன்னார், அப்போ அதிமுக கூட்டணி மெர்ஜ் ஆயிருச்சு, இனி அதிமுக தலைவர்கள் அசிங்கப்படுத்துவாங்க, இந்த கூட்டணி ஏற்றுக்காத annamalai தரப்பு கூட்டங்களை அசிங்கப்படுத்துவாங்க. அப்படின்னா தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக இனிமேல் அவர் பிஜேபியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்படி குறைவாக இருக்கிற பொழுது அவர் வெளியேறி இன்னொரு கட்சியில் அரசியல் பயணப்பட்டே ஆகணும். ஒன்று தனியாக ஒரு இயக்கம் துவங்கணும். அப்படி இயக்கம் துவங்கினார் அர்ஜுன் சம்பத் மாதிரிக்க லெட்டர்பேடு கட்சியாக போயிடுவார். பிஜேபி தான் க மாநில தலைவர் வெளியே வந்து இயக்கம் தொடங்கிட்டாருன்றதுக்காக அந்த கட்சியெல்லாம் வளர்த்து விடாது. திமுக நாலு நாளைக்கு வேணா மீடியாவில் போட்டு பிரபலப்படுத்தும், அதுக்கு பிறகு அங்கே ஒன்றும் இருக்காது. அப்படின்னா அந்த இயக்கம் காணல் நீராக கரைஞ்சு போயிடும். annamalai இதெல்லாம் யோசிக்காதால் கிடையாது. தான் வசிச்சு வந்த ஐபிஎஸ் பதவி வித்துட்டு விட்டுட்டு வந்தவர். annamalai இதை பற்றிலாம் யோசிக்காத முட்டாள் கிடையாது. ஏன்னா தான் இருக்கிற ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் பதவிக்கே வந்தவர். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு இன்டெப்த்தாக எல்லாட்டையும் பழகிட்டு இருப்பாருன்னு யோசிச்சுடுங்க. அப்படி இருக்கிற பொழுது இவருடைய வெளியேற்றம் இந்த கட்சியிலிருந்து வெளியேறினால், அதாவது பிஜேபியிலேருந்து வெளியேறினா திமுக நிச்சயம் சேர போகிறது இல்லை, அதிமுக சேர போகிறது இல்லை. அப்படி சேர்றதா இருந்தால் கூட்டணி ஒத்துக்கிட்டு இருக்கலாம். காங்கிரஸில் சேர போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா தி பிஜேபியிலிருந்து காங்கிரஸ் ஒருத்தர் போனாரா அது பெரிய செய்தியாக போயிடும். காங்கிரஸ் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அழிவின் விளிம்பில் தான் இருக்குது. அது கிட்டத்தட்ட பாடையில தான் படுத்து கிடக்குது. பால் ஊத்துனா எப்போ செத்து போகும் தெரியல சூழ்நிலை இருக்குது. அதனால காங்கிரஸ்ங்கிற ஒரு இத்து போன கட்சிக்கு அவர் சேரப்போகிற அவசியம் இல்லை. இத்து போன கட்சி உயிர் கொடுத்து மேலே கொண்டு வரங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. அதனால அங்கே போய் சேரப்போகிறதும் இல்லை. அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவருக்கு அரசியல் களத்துல பலமா சக்தியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தியா இருக்கிறது அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான்.
ஒருவேளை அது இல்லாமல் போனால் புதிய கட்சியாக துவங்கி இருக்கிற நடிகர் ஜோசப் விஜய் அவருடைய கட்சியில போய் தன்னை நினைச்சுக்கலாம். அல்லது ஜோசப் விஜய் வாங்க, நான் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சிக்கு ஃபீல்டு ஒர்க் பண்றதுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு ஃபீல்டு ஒர்க் ரெக்குயர்மெண்ட்டுக்கு அறுநூறு கோடி போட்டு பிரசாந்த் கிஷோர் பாண்டே ரெக்குயர்மெண்ட் எடுத்திருக்காரு இல்லையா? ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சி எங்க கட்சி லெட்டர் பேட் மட்டும் போட்டுக்கிட்டு வீட்டில் வந்து அறிக்கை கொடுப்போம். இந்த அறிக்கை கொடுக்குற கட்சிக்கு இந்த அறிக்கையை வச்சு விளக்கம் சொல்லி மீடியாக்கள் எவ்வளோ பேசி பார்க்குறாங்க, கட்சி வளர்ற மாதிரி தெரியல, நீங்க கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் பண்ணி கட்சியை வளர்த்து கொடுங்கன்னு annamalai காலில் போய் ஜோசப் விஜய் கட்சிக்கு போய் வளர்க்க வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அவர் எந்த முடிவு எடுக்க போறாரு அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை அவர் பிஜேபி உதறி தள்ளிட்டு, பிஜேபி என்ன கொஞ்சம் இன்சல்ட் பண்ணுதுன்னு கடை வர்ற காலகட்டங்களை உதறி தள்ளிட்டு நாம் தமிழர் கட்சியில் இணைந்தால் எப்படி இருக்கும் ஆட்டம் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஏங்க, நேர் எதிர்கொண்டவர் அவரை போய் நம்ம எப்படிங்க அப்படின்னா, இங்கே தனி மனித வெறுப்பு அப்படின்றது கூடாது அப்படின்றது ஏற்கனவே நான் seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் கொண்ட கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து மாறி வர்றாருன்னா ஏற்றுக்காம சொல்லியிருக்காங்க. நம்ம கட்சியில, நாம் தமிழர் கட்சியிலும் கூட ஏற்கனவே திமுகலேருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க, அதிமுகவில் வந்தவங்களும் இருக்காங்க, பிஜேபியிலேருந்து வந்தவங்க வேட்பாளராக போட்டிட்டு இருக்காங்க. ஆகவே எந்த கட்சியிலிருந்தும் இங்கே வரலாம், வந்ததுக்கு பிறகா இருக்கக்கூடிய கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கணும் அப்படின்றது தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த கொள்கை நிலைப்பாட்டோட இருக்கிறவங்க அதே சமயத்தில் ஏற்கனவே பப்ளிசிட்டி இருக்கக்கூடியவர், ஸோ மீடியா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், ஏற்கனவே இருக்கக்கூடிய எப்படி ஒரு களப்பணி செய்யணுங்கிற தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறதுனால annamalai நாம் தமிழர் கட்சிக்கு வந்தால் ஒரு பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ணன் seeman அவர்களுக்கு கூடவே இருக்கக்கூடிய பெரிய ஒரு தளபதியாக இருப்பார் நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். கேவலமாக திட்டம் நினைச்சீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு வாட்ஸ்அப் குரூப் பின் பண்ணி விட்ருக்கேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் தான், அந்த குரூப்பில் நான் இருப்பேன். வந்து கேவலமாக அங்கே திட்டுங்க. நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.